வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தேர்தல் நடந்து முடிந்து சரியாக முப்பது நிமிஷம் கழித்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எல்லா ஊடகங்களும் வெளியிட்டாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். எல்லா ஊடகங்களும் ஒரே மாதிரி தான் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. எண்ணிக்கையில் கொஞ்சம் வேறுபடுதே தவிர மற்றபடி முடிவு ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த கருத்து கணிப்பு பிஜேபிக்கு சாதகமாக இருக்குது. பிஜேபி கூட்டணிக்கு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி எழுபது வரை தொகுதிகள் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்திய கூட்டணி நூற்றி எழுபது தொகுதிகளை வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக சொல்கிறாங்க. இது கருத்து கணிப்பு அல்ல, இது கருத்து திணிப்புன்னு இந்திய கூட்டணி சொல்கிறாங்க. இந்திய கூட்டணியிலிருந்து தான் அடுத்த பிரதமர் வருவார்னு ரொம்ப நம்பிக்கையோடும் உறுதியோடும் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, நாளைக்கு தெரிஞ்சிடும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சிலிருந்து முப்பத்தி ஏழு தொகுதிகள் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. ரெண்டு தொகுதி பிஜேபி கூட்டணிக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதிமுகவிற்கு எந்த தொகுதியும் கிடைக்காதுன்னு சில மீடியாக்கள் சொல்கிறாங்க. சில மீடியாக்கள் அதிமுகவுக்கும் ரெண்டு தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட கூட்டணி வச்சதால தான் அதிமுக தோற்றுட்டதாக சொன்னாங்க. ஆனால் இப்போது அதிமுக பிஜேபி கூட சேராமல் தான் போட்டிட்டாங்க. அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிட்டதாக கருத்து கணிப்பில் சொல்கிறாங்க. திரு எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக என்கிற கட்சியை உருவாக்கினார். அதிக தொண்டர்கள் இருக்கும் கட்சியாக வைத்திருந்தாங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள். மற்ற கட்சிகளை பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லாட்சி கொடுத்துட்டு இருந்தாங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதிமுக சரியான தலைமை இல்லாததால் அந்த கட்சி இப்பொழுது பின்னோக்கி போய்கிட்டு போய்கிட்டு இருக்கு. திரு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்பு நேரு அவர்கள் மூன்று முறை பிரதமராக இருந்திருக்கிறார்னு சொல்கிறாங்க. மூன்று முறை ஒரு கட்சி ஆட்சிக்கு வருகிறது என்றால் நிறைய நல்ல திட்டங்களை கொண்டு வரலாம். மாறி மாறி கட்சிகள் ஆட்சிக்கு வருகிறதுனா எந்த திட்டத்தையும் முழுமையாக செயல்படுத்த முடியாது. மக்களுக்கான நல்ல திட்டங்களை மோடி அவர்கள் செயல்படுத்துவார்னு நம்புவோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.